இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, MK Tron auto parts private limited நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். முதல்ல என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ரூம் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை நேரங்களில் உணவும் வழங்கப்படுது அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, line quality, PDC operator, CNC மற்றும் விஎன்சி ஆப்ரேட்டர், மெயின்டெனன்ஸ், ஹெல்ப்பர் போன்ற பதவிகளுக்கு ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 2 வருடத்துலேருந்து 5 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக இந்த வேலைக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் மாதந்தோறும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 14,000லேருந்து 15,000 வரைக்கும் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். இதுவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் அப்படின்னீங்கன்னா 16,000லேருந்து 18,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கையில் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனத்தில் ஓடியும் அவைலபிள். ஓட்டி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓட்டியும் பார்க்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான மேலும் தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.